நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம காசியம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம எழில்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. சுடர் சொல்கிறது வந்து உண்மை, சுடருக்கு தெரியாமல் தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு, அவள் உடம்புக்குள்ளே வந்து ஒரு ஆவி புகுந்து தான் அந்த கல்யாணத்தையே நடத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா உண்மையுமே வந்து நம்ம எழில்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காசியம்மா வந்து அங்கனக்குள்ள சாமி ஆடிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம எழில் சுடர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏம்மா நீ பண்ணது சரியா? இப்படி ஒரு பையனோட வாழ்க்கையை வந்து கெடுத்திருக்கே, அவன் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து தாலி கட்டுறதா இருந்துச்சு, அதை நீ இடையில புகுந்து நீ வந்து இப்படி தாலியை வாங்கியிருக்கியே, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர்கிட்ட வந்து காசியம்மா தான் கேட்குறாங்க. அதுக்கு வந்து சுடர் வந்து சொல்கிறாங்க, அம்மா இல்லைம்மா, எனக்கு இந்த கல்யாணம் நடந்ததே தெரியாது, இவங்க தான் நான் சொல்கிறத யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க, ஆனால் நீங்களாவது நம்புங்கம்மா, இந்த கல்யாணம் நடந்தது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாமல் தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு, நான் முழிச்சு பார்த்துருந்தேன், ஆஸ்பத்திரியில் முழிச்சு பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் அந்த கல்யாணம் நடந்தது எனக்கு தெரியும், நீங்களாவது நம்புங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து நம்ம இவர் இருக்கார்ல, எழில்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எப்பா எழில், உன் கல்யாணத்தில் ஒரு பயங்கரமான மர்மம் நடந்திருக்குப்பா. ஆல்ரெடி வந்து உன்னோட இந்து இருக்காங்கல்ல, உன்னோட ஒய்ஃபு, அந்த பொண்ணு வந்து இறந்துட்டா, அது இறந்ததும் ஒரு நல்லதுக்கு தான், ஏன்னா இந்த இது நடந்ததுக்கு காரணமே அந்த பொண்ணு இறந்தது தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன இவங்க இப்படி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கனகவல்லி அம்மா வந்து கேட்குறாங்க, அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது வந்து எதுவுமே புரியலை, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கண்ணை மூடிட்டே வந்து நம்ம காசியம்மா யோசிக்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. உடனே அவங்க கண்ணுக்கு நடந்த விஷயமெல்லாம் அவங்க கண்ணு முன்னாடி வந்து போகிற மாதிரி காட்டுது. அதாவது கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம சுடரோட உடம்புக்குள்ளே வந்து இந்து புகுந்தாங்கல்ல, அந்த புகுந்தது, அதுக்கடுத்து வந்து அவங்க வெளியில் போனது, திருப்பி கல்யாண மண்டபத்தில் திருப்பி வந்து புகுந்தது, மணமேடையில் வந்தது, தாலி வாங்கினது, தாலி வாங்கும்போது வந்து நம்ம இந்துவை காட்டினது எல்லாமே வந்து நம்ம காசியம்மாவோட கண்ணுக்கு வந்து அப்படியே விஷுவலாக காட்டுற மாதிரி தெரிகிற மாதிரி காட்டுறாங்க. காட்டினோடனே சொல்கிறாங்க, இந்த பொண்ணு சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. மனோவுக்கு பயங்கரமான ஷாக்கு, என்னது சுடருக்கு தெரியாமல் தான் கல்யாணம் நடந்துச்சா, அப்படின்னா எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணாக வந்து உன் கழுத்து சாரி அவள் கழுத்தில் வந்து தாலியை வாங்கிக்கல, அவள் உடம்புக்குள்ளே வந்து வேற ஒரு ஆவி புகுந்துருக்கு, அந்த ஆவி புகுந்து வந்து எழில் கையால் வந்து தாலியை வாங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆகிடுது. ஆனால் மனோகரிக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருது, கண்டிப்பாக இது வந்து இந்துவாக தான் இருக்கும், ஏன்னா இந்து தான் வந்து நம்மளை பழி வாங்குறதுக்காக துடிச்சிக்கிட்டு இருந்தா, அவள் தான் வந்து இப்போ தாலியை வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஓரளவு தெரிய ஆரம்பிச்சிருது. அதுக்கடுத்து எல்லாருமே ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.